நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இன்று இவர்கள் செய்யக்கூடிய களவாணித்தனத்திற்கும் இவர்கள் களவாடக்கூடிய பொருள்களுக்கும், மலைகளை கொள்ளையடிப்பது, மலர்களை திருடுவது என்பது போன்ற பல களவாணி செயல்களுக்கு இவர்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனை வழங்க வேண்டும் என்பதை நாம் அனைவரும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். நமது மண்ணை நாம் ஆண்டால் மட்டுமே நாம் வாழ முடியும். ஆதலால் இங்குள்ள தெலுங்கர்களை தெரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனை வழங்கப்படும் என்பதை சொல்கிறேன். நீங்கள் ராஜபக்சே போல, இலங்கையில் இருந்த ராஜபக்சே நாயுடு போல இங்கிலாந்திற்கு ஓடிவிடலாம், அமெரிக்காவுக்கு ஓடிவிடலாம், எங்கேயோ ஒரு தீவுக்கு ஓடிவிடலாம் என்று நினைக்க வேண்டாம். தமிழ்நாட்டிற்கென்று பாதுகாப்பு அமைப்பின் சட்டத்தின் கீழ் நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் அந்த நாட்டில் கொள்வதற்கான பேப்பர் ஒர்க் முதலில் செய்வோம். அந்த நாடு அனுமதிக்கவில்லை என்றால் அந்த நாட்டின் மீது போர் தொடுப்போம். எப்படிப்பட்ட போர் தொடுக்கப்படும் என்றால், அணு ஆயுதத்தை தூக்கிட்டு போய் போய் போடுவோம், குண்டு போடுவோம். நாங்கள் ஒரு நாட்டை கெடுப்பதற்கு இல்லை ஒரு குடியை கெடுப்பதற்கு ஆயிரம் வழிகள் இருக்கிறது. நீங்கள் தமிழர்கள் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் எப்படிப்பட்ட முறைகளை கையாள்கிறீர்களோ தமிழர்களை குடிக்கெடுப்பதற்காக அதே முறைகள் உங்களுடைய சந்ததியினர்கள் குடியை கெடுப்பதற்கு அந்த முறைகள் அத்தனையும் கையாளப்படும். நீங்கள் எந்தெந்த முறையில் எப்படிப்பட்ட வழியிலெல்லாம் தமிழர்களின் குடியை கெடுக்க விரும்புகிறீர்களோ அது அத்தனையும் பட்டியலிடப்பட்டு வரிசைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அத்தனை வழிமுறைகளும் உங்களுடைய வருங்கால தலைமுறையினருக்கு கொடுக்கப்படும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனை கொடுக்கப்படும், தேடி உங்களை கூட்டு வந்து ஜெயிலில் வச்சு இல்லை கொன்னுடுவோம், சொத்தெல்லாம் உங்களுக்கு அதிர்ச்சி.